வணக்கம். 2025 மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உயரழுத்தம் நீடிக்க உயரழுத்தம் குடைபோல் காற்றை கீழே இறக்கி கடற்கரைக்கு முன்பே கடலின் மேற்பரப்பிலேயே அது கடலை தொட்டு உள்ளே நுழைகிறது. கடற்பரப்பிற்கு மேலே வரும் பொழுதே அது குளிர்ந்த காற்று என்பது வெப்பத்தால் ஆவியாக்கி லேசாக்கப்பட்டு மேலடுக்குக்கு நீராவியை அனுப்பி வறண்ட காற்றாக சென்னை நுழைகிறது. சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நுழைகிறது. தென் மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழைவதும் அனல் காற்றை பாளையங்கோட்டை முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் உள்பகுதிகளுக்கும் கொடுக்கிறது. இரவு நேரத்தில் அது சூரியன் இல்லாத காரணத்தினாலே குளிர்ந்த சீதோஷ நிலை கொடுக்கிறது. ஆக இந்த நிலை படிப்படியாக மாறும். வரக்கூடிய நாட்களிலே நேற்றைய வெப்பம்தான் உச்சபட்ச வெப்பம். நாளையிலிருந்து இன்றிலிருந்து படிப்படியாக 2-2 டிகிரியாக குறைந்து வரக்கூடிய 2ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழ் வந்துவிடும். 3ஆம் தேதி மழை பொழிவு தொடங்க போகிறது. 2ஆம் தேதி இரவே தமிழ்நாட்டிலே கடலோரம் தொடங்கும் மழை. 3ஆம் தேதி அதிகாலை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் தொடங்கி அன்றைக்கு மதிய மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 3, 4, 5, 6, 7 தேதி வரைக்கும் விட்டு விட்டு ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை கொடுக்கிற நிலையில வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி தமிழ்நாடு நெருங்க போகிறது. இதன் காரணமாக கோடையில் ஒரு மழைக்காலம் போல் விட்டு விட்டு மழைப்பொழிவு, தூறல் சாரல் என்று கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். அதனைத் தொடர்ந்து அடுத்த காற்று சுழற்சியும் தொடர்ந்து வந்து ஏப்ரல் மாதம் முழுவதுமே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்க்க.